தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அதிமுகவில் மறவருக்கு ராஜ்யசபா எம்பி சீட் கிடையாது என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். வருகிற ஜூலை மாதம் தமிழகத்தை சார்ந்த ஆறு ராஜ்யசபா உறுப்பினர்களுடைய பதவிக்காலம் முடிவடைகிறது. தமிழ்நாட்டிலிருந்து புதிதாக ஆறு பேர் ராஜ்யசபாவுக்கு தேர்வு செய்யப்பட உள்ளனர். நான்கு பேர் தேர்வு செய்யக்கூடிய பலம் திமுகவுக்கு உள்ளது. இரண்டு பேர் தேர்வு செய்யக்கூடிய பலம் அதிமுகவுக்கு உள்ளது. அந்த இரண்டு பேரில் ஒரு ராஜ்யசபா எம்பி பதவியை பாட்டாளி மக்கள் கட்சிக்கு விட்டுக் கொடுக்க எடப்பாடி பழனிசாமி முடிவு செய்துள்ளார். எம்பி சீட்டு கொடுத்தால் வருகிற சட்டசபை தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி சேர பாமக தயார் என்று கூறியதால் பாமகவை கூட்டணியில் கொண்டு வர வேண்டும் என்பதற்காக பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அதிமுக ராஜ்யசபா எம்பி பதவி வழங்க முடிவு செய்துள்ளது. மீதமுள்ள ஒரு எம்பி சீட்டு தென் மாவட்டத்தை சார்ந்த ஒருவருக்கு வழங்க அதிமுக முடிவு செய்திருந்தது. மறவர் சமூகத்தினர் அதிமுகவை அதிமுக மேல் அதிருப்தியாக இருப்பதால் அதிமுக சார்பில் மறவர் சமூகத்துக்கு ராஜ்யசபா எம்பி சீட் கொடுக்கப்படலாம் என்று கூறப்பட்டது. ஆனால் நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் ராமநாதபுரம் தொகுதியில் மறவர் சமூகத்து வாக்குகள் அனைத்தும் பாஜக கூட்டணி வேட்பாளரான ஓபிஎஸ்க்கு தான் விழுந்தன, அதிமுகவுக்கு விழவில்லை. மேலும் மறவர் சமூகத்தை சார்ந்தவர்கள் ஓபிஎஸ்க்கு ஆதரவாகவே செயல்படுகிறார்கள். மேலும் கடந்த முறை ராஜ்யசபா உறுப்பினராக்கப்பட்ட மறவர் சமூகத்தை சார்ந்த ராமர் தற்பொழுது ஓபிஎஸ் அணியில் உள்ளார், அதிமுக பக்கம் இல்லை. ஆகவே இந்த முறை மறவர் சமூகத்துக்கு ராஜ்யசபா எம்பி சீட் கொடுக்க வேண்டாம் என்று எடப்பாடி முடிவு செய்துள்ளார். அதற்கு பதிலாக அகமுடையார் சமூகத்தை சார்ந்த ஒருவருக்கு ராஜ்யசபா எம்பி பதவி வழங்க எடப்பாடி பழனிசாமி முடிவு செய்துள்ளார். அவர் மதுரையை சார்ந்த டாக்டர் சரவணன் என்று கூறப்படுகிறது. ஆக வருகிற ராஜ்யசபா தேர்தலில் மறவர் சமூகத்துக்கு சீட்டு கிடையாது என்று எடப்பாடி பழனிசாமி முடிவு செய்துள்ளார். இது தென் மாவட்டத்தை சார்ந்த மறவர் சமூகத்தினருக்கு அதிர்ச்சியை கொடுத்துள்ளது.